அனைவருக்கும் வணக்கம். நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை நேற்று அவருடைய வீட்டுக்கே போயிட்டு கைது பண்ணி சிறையில் அடைத்து விசாரிக்கும் போது நான் கோகைன் பயன்படுத்தினதே கிடையாது, போதைப் பொருள் எடுத்துக்கிட்டதே கிடையாதுன்னு சொன்னாரு. ஆனால் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போய் பரிசோதிக்கும் போது தான் தெரியுது அவர் கோகைன் அப்படிங்கிற போதைப் பொருளை எடுத்திருக்காரு அப்படின்ட்டு. உடனடியாக நீதிபதியினுடைய வீட்டிலேயே ஆஜர்படுத்தி அவருக்கு 15 நாட்கள் விசாரணை கைதியாக புழல் சிறையில் இப்போ அடைக்கப்பட்டிருக்காரு. ஆரம்பத்துல நான் போதைப் பொருளை எடுக்கலன்னு சொன்ன நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் நீதிபதி முன்னாடி நான் போதைப் பொருள் எடுத்துக்கிட்டது உண்மைதான், ஆனா நான் யாருக்கும் விற்பனையோ கடத்தலோ பண்ணல அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல ஒரு போதைப் பொருள் எடுத்துக்கிட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அதற்கான தண்டனை என்ன அப்படிங்கிறத நம்ம உள்ள பார்ப்போம். இதற்கு கூடவே அவர் காவலர்களுடைய விசாரணையில பல திடுக்கிடும் உண்மைகளை சொல்லியிருக்காரு. நான் எப்படி இந்த போதை கலாச்சாரத்துக்குள்ள வந்தேன், எனக்கு யார் அறிமுகப்படுத்தினாங்க, சினிமா துறையில யார் யாரெல்லாம் இந்த போதைப் பொருள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற பல தகவல்களையும் அவர் காவல்துறை கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறதையும், போதைப் பொருள் பயன்பாட்டுல தமிழ்நாட்டில் உள்ள உச்ச நட்சத்திரங்கள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதையும் விரிவா இதுல பார்ப்போம்.
வெள்ளித்தாம்பலத்துல கொண்டு வருவாங்க கமல்ஹாசன் பார்ட்டில எல்லாம் கோகெயின். ஏங்க சகஜமா இருக்குங்க ட்ரக் கல்ச்சர் இப்போ கோலிவுட்ல.
தனுஷ், தளபதி விஜய், ஆண்ட்ரியா, த்ரிஷா, விஜய் யேசுதாஸ், பாடகி சுசித்ராவுடைய முன்னாள் கணவர் கார்த்திக், இவங்க எல்லாரையுமே வந்து காவல்துறை விசாரணை வளையத்துக்குள்ள வர வச்சு இவங்களுக்கு கொக்கைனை யாரா சப்ளை பண்ணாங்க, இவங்க போதைப் பொருளுக்கு அடிமையாயிருக்காங்கன்றதை மருத்துவ பரிசோதனை செய்யணும்.
இந்த எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்ச இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னை நுங்கம்பாக்கத்துல மே மாசம் 22ஆம் தேதி ஒரு பார்ல நடந்த சண்டை. அங்கதான் அதிமுகவினுடைய முன்னாள் பிரமுகர் பிரசாத் அவர்கள், அஜய் வாண்டையார் அவர்கள் உட்பட 9 பேரை காவல்துறையினர் கைது பண்றாங்க. கைது பண்றதுக்கான காரணம் அப்படிங்கிறது பார்ல நடந்த தகராறு, இந்த போதைப் பொருள் விஷயம் கிடையாது. அந்த தகராறு மூலமா கைது பண்ணி சிறையில் அடைக்கப்பட்டு அவர்கள் மீது பல மோசடி வழக்குகள், பல கட்ட பஞ்சாயத்து வழக்குகள்லாம் இருக்கு. அதை தான் விசாரிக்கிறாங்க தனியாக சிறையில் அடைத்து. அதற்கு பின்பாக மறுபடியும் சென்னையில இந்த மாதம் 17ஆம் தேதி பிரதீப் குமார் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து மாற்றாரு. அந்த நபரை விசாரிக்கும் போது மேற்கு ஆப்பிரிக்காவை சார்ந்த கானா அப்படிங்கிற நாட்டிலிருந்து ஜான் அப்படிங்கிற ஒரு ஆப்பிரிக்கர், அவரும் இவரும் சேர்ந்து போதைப் பொருள் கடத்தியது அம்பலமாகுது. அவர்களிடமிருந்து 11 கிராம் கொக்கைன், 40,000 பணம், 2 செல்போன்கள் பறிமுதல் பண்ணப்படுது. இந்த நேரத்துல தான் சிறையில் உள்ள பிரசாத் அவர்களினுடைய கைப்பற்றப்பட்ட மொபைல் போன் எடுத்து பார்க்கும் பொழுது பிரதீப் குமார் அவர்கள் கூட அவர் தொடர்புல இருக்கிறது தெரிய வருது. ஸோ போதை கடத்தல் கும்பலோட கட்ட பஞ்சாயத்து பண மோசடி பண்ண பிரசாத் அவர்களுக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த விசாரணை ஆரம்பிக்குது. இந்த இடத்துல பிரதீப் குமார் அவர்கள் கிட்ட உனக்கு எப்படி பிரசாந்த் அவரை தெரியும், அவருக்கு உனக்கு என்ன சம்மந்தம்னு கேட்கும்போது தான் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு பிரசாத் என்கிட்ட தான் போதைப் பொருள் வாங்குவாரு, கொக்கைன் வாங்கியிருக்காரு, நான் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா அவருக்கு நான் சப்ளை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு.
இதை விசாரிக்கிறதுக்காக தான் காவல்துறையினர் வந்து நடிகர் ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு போயிருக்காங்க. அவர் நான் இல்லவே இல்லை, அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு மறுத்திருக்காரு. காவலர்களும் அவரோட வீடை முழுக்க சர்ச் பண்ணியிருக்காங்க. அதுல எந்த விதமான போதைப் பொருளும் கிடைக்கல. ஆனா அவரை மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போயிட்டு அவரை பரிசோதனை பண்ணும்போது அவர் போதைப் பொருள் எடுத்துட்டு போது அம்பலமாயிருக்கு. கிட்டத்தட்ட அந்த உயர் ரக போதைப் பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா 48 மணி நேரங்கள் வரைக்கும் அவருடைய ரத்தத்தில் அந்த போதைப் பொருளுக்கான மூலக்கூறுகள் இருக்கும். ஸோ அவங்க எளிமையாக அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு உள்ளேவே நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் அதை எடுத்திருக்காருன்றது தெரிய வந்துருச்சு. இப்போ அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. சரி, நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் எப்படி இந்த போதை கலாச்சாரத்துக்குள்ள வந்தார் அப்படிங்கிறத ரொம்ப திடுக்கிடும் தகவலா இருக்கு. கிட்டத்தட்ட தீங்கிரை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தினுடைய ப்ரொடியூசர் தான் இந்த பிரசாத் அவர்கள், அதிமுகவினுடைய முன்னாள் பிரமுகர். அந்த தீங்கிரை அப்படிங்கிற படப்பிடிப்பின் போது பார்ட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. நடிகர்கள் நடிகைகள்லாம் கூப்பிட்டு அந்த படக்குழுவினர்லாம் சேர்ந்து பார்ட்டி வச்சிருக்காங்க. பொதுவா வந்து பார்ட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து மதுபானங்கள் இருக்கும் அப்படின்னு பலரும் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனா இங்க வந்து மதுபானம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த மாதிரியான தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் வந்து அங்க அதிகமா இருந்திருக்கு. ஸோ நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு இந்த போதை பழக்கமே பிரசாந்த் அப்படிங்கிற இந்த சினிமா தயாரிப்பாளர் மற்றும் முன்னாள் அதிமுக பிரமுகரால தான் வருது. ஸோ அவர் என்னன்னா அதுக்கப்புறம் போதைக்கு வந்து அடிமையாடுறாரு. ஒரு ஒரு முறையும் அவருக்கு வந்து போதைப் பொருட்கள் உபயோகப்படுதுன்னு சொல்லும்போது பிரசாத் அவர்கள் தான் இந்த பிரதீப் குமார் அவர்கள்ட்ட கேட்டு போதைப் பொருளை வாங்கி கொடுத்திருக்காரு. இந்த பிரதீப் குமார் அவருக்கு போதைப் பொருள் எப்படி சப்ளை ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து அந்த ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த ஜான் அவர்களுக்கு சப்ளை பண்ணியிருக்காரு. அவர் இவருக்கு கொடுக்கிற விலை அப்படிங்கிறது 7,000 ரூபாய்க்கு வாங்குறாரு பிரதீப் குமார். அந்த 7,000 ரூபாயில இருந்து 12,000 ரூபாய்க்கு நடிகர் ஸ்ரீகாந்த் கைக்கு போகுது. ஸோ இப்படிதான் அந்த போதைப் பொருள் கடத்தல் அப்படிங்கிறது லாபகரமான ஒரு தொழிலாக பண்ணிட்டு இருக்காங்க. வாங்குற இடத்துல 7,000 ரூபாய், விற்கிற இடத்துல 12,000 ரூபாய் அப்படிங்கும்போது ஒரு கிராமுக்கு 5,000 ரூபாய் லாபம் வச்சுக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி கிட்டத்தட்ட கடந்த 2023 இருந்து இப்போ வரைக்குமே 4,72,000 ரூபாய்க்கு போதைப் பொருளை விற்றிருக்கிறார் பிரதீப் குமார் பிரசாத்திடம் நடிகர் ஸ்ரீகாந்திற்காக. ஸோ இதுதான் இந்த வழக்குல காவல்துறையினர் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஆனா இது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் அப்படிங்கிறதையும் ஸ்ரீகாந்த் அவர்களினுடைய விசாரணையின் மூலமா தெரிய வந்திருக்கு. குறிப்பா சினிமா துறையில் உள்ள பெரும் பிரபலங்கள் எல்லாருமே இந்த போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்கிறது நமக்கே சமீபத்துல தெரிய வருது. மன்சூர் அலிகான் அவர்களினுடைய மகன் அவரும் சமீபத்தில் போதைப் பொருள் பயன்படுத்தி கைது செய்யப்பட்டாரு. அது இங்க மட்டும் இல்ல, பாலிவுட் லெவல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஷாருக் கானினுடைய மகனும் இதே மாதிரி போதைப் பொருள் பயன்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டாரு. இவர்களுக்கு எல்லாருக்குமே வயசு வந்து மிக மிக குறைவு. இவர்கள் மத்தியில் முதற்கொண்டு போதைப் பொருள் போகுது அப்படின்னா இதை ஒரு பெரிய நெட்வொர்க்காவே பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர்கள் வந்து நேரடியா ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டோ இல்ல பெங்களூர் போயிட்டோ போதைப் பொருள் வாங்கிட்டு வர மாட்டாங்க. அவர்களுக்கு சப்ளை பண்றதுக்கு இங்க ஒரு சப்ளை செயினே வந்து இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஏன்னா கடந்த ஆண்டுகளே ஜாஃபர் சாதிக் அவர் கைது செய்யப்பட்ட போதே தமிழ்நாடு எந்த அளவிற்கு போதைப் பொருள் கடத்தக்கூடிய ஒரு மாநிலமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துச்சு. அது இன்றளவும் தொடருது அப்படிங்கிறதா இது மாதிரியான சம்பவங்கள் நமக்கு காட்டுது. குறிப்பா நம்ம பெரிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும் போது யாரெல்லாம் அதுல இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம யோசிச்சிருக்கலாம். நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா கழுகு படத்தினுடைய கதாநாயகன் கிருஷ்ணா அவர்களுக்கு போதைப் பொருள் சப்ளை பண்ணியிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு. அது குறித்த விசாரணை அவருக்கு தீவிரமா வந்து போயிட்டு இருக்கு. அவரையும் கைது செய்து பரிசோதனை செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையும் எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இது கூடவே உச்ச நடிகர்களான கமல்ஹாசன், தனுஷ் போன்றவர்கள் எல்லாமே போதைப் பொருள் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருவதும் அவர்கள் வைக்கக்கூடிய பார்ட்டிகளில் போதைப் பொருட்களை விநியோகம் செய்வதும் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக எழுந்திருக்கு.
இதை ஓராண்டிற்கு முன்பாகவே பாடகி சுசித்ரா அவர்கள் பகிரங்கமா ஊடகங்கள் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. கமல்ஹாசன் அவர்கள் வைக்கக்கூடிய பார்ட்டியில் வெள்ளித்தட்டில் போதைப் பொருட்கள் அங்கு விநியோகம் செய்யப்படும், அது என்கிட்டையும் கொடுத்தாங்க, நான் வேண்டான்னு சொன்னேன், அதனால என்ன அவங்க கூட சேர்த்துக்கல அப்படின்ட்டு அவங்களுடைய பிரச்சனையும் சேர்த்து சொன்னாங்க. குறிப்பா அதுல தனுஷ் அவர்களும் இது மாதிரியான பார்ட்டிகள்லாம் வைப்பாங்க, கலந்து கொள்வாங்க அப்படின்றத சொல்றாங்க. இது இவர்கள் பக்கம் மட்டுமே கிடையாது. இப்போ ஒருவேளை இப்ப ஸ்ரீகாந்த் அவர்கள் மாட்டிருக்கலாம், இந்த நெட்வொர்க் அப்படியே அவங்க எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா இவர்கள் எல்லாருமே விசாரணை வளையத்துக்குள்ள கண்டிப்பா வந்து வருவாங்க. ஏன்னா அந்த ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பார்ட்டி நடக்கிறது இல்லை. சினிமாவை பொறுத்த அளவுல தொடர்ச்சியா வந்து வாரத்துக்கு ஒரு முறை பார்ட்டி பண்ணிட்டே இருப்பாங்க. இங்க டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்குகள்லாம் அங்க இருக்காது. அங்க இருக்கிறது எல்லாமே இது மாதிரி தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களா இருக்கு. கொக்கைன், ஹெராயின், மெத்து போன்ற பொருட்கள் தான் அங்க வந்து அதிகமா இருக்கு. நம்ம மெத்தெல்லாம் வந்து பிரேக்கிங் பேட் சீரீஸ்ல தான் நம்ம வந்து பார்த்திருப்போம். இப்போ தமிழ்நாட்டிலே இவ்வளவு சர்வசாதாரணமா கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. அதையெல்லாம் தாண்டி விக்ரம் படத்துலலாம் கமல்ஹாசன் அவர்கள் வந்து போதைப் பொருளை ஒழிப்போம் அப்படின்னு வசனமெல்லாம் பேசுறாரு. ஆனா அவருடைய பார்ட்டிலேயே இது மாதிரி போதைப் பொருள் சப்ளை பண்ணப்படுதுங்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை சுசித்ரா அவர்கள் வைக்கும்போது அவர்கள் எல்லாருமே மௌனமா தான் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்.
இங்க நான் தான் தீவிரவாதி. எப்படிப்பட்ட தீவிரவாதி? ட்ரக்ஸ தீவிரமா எதிர்க்கிற தீவிரவாதி.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இந்த போதைப் பொருள் நெட்வொர்க்கை பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமாலாம் நம்ம நினைச்சுக்கவே வேண்டாம். காரணம் என்னன்னா, இவர்கள் யாருமே கள்ளச்சாராயம் காய்ச்சுற மாதிரி ஒரு சின்ன இடத்துல அவர்கள் வீட்டுக்குள்ள மறைமுகமா வச்சு உற்பத்தி பண்ணி அதை எடுத்துக்கிறது கிடையாது. மாறாக இது வேற ஒரு நாட்டில இருந்து நம்ம தமிழ்நாடு வரைக்கும் உள்ளூர் வரைக்கும் கிடைக்குது அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் மூலமா தான் வரும். வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வரும், இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு வரும், தமிழ்நாட்டில இருந்து தான் உள்ளூர்களுக்கெல்லாம் போகுது அப்படின்னா ஒரு நபரை பிடிச்சா கூட உனக்கு யார் கொடுத்தாங்க, நீ யார்கிட்ட வாங்கின, நீ யாருக்கெல்லாம் சப்ளை பண்ணன்னு கேட்டால் ரொம்ப சுலபமாக பிடிக்க முடியும். ஆனால் எதனால அரசாங்கம் வந்து இதுல பெரிய அளவில் ஸ்டெப் எடுக்கல, இதுல வந்து இன்னும் பெரிய பெரிய புள்ளிகளை ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத ஒரு முக்கியமான கேள்வி. அவர்கள் தரப்புல எந்த ஒரு லீகல் ஆக்ஷனுமே அவர்கள் வந்து எடுக்கல. இப்ப ஸ்ரீகாந்த் அவர்களை பிடிச்சிட்டாங்க. அவர் வந்து ரொம்ப காலமா பட வாய்ப்புகள் இல்லாம முக்கிய ஹீரோவாக நடிக்காம சைட் கேரக்டர் தான் நடிச்சிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவருக்கான ஒரு மனச்சோர்வுல கூட இது மாதிரியான பழக்கங்கள்ல ஈடுபட்டிருக்கலாம். இருந்தாலும் போதைப் பொருள் பயன்படுத்துவது தவறு, அதற்கு மட்டுமே 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, 5 லட்சம் ரூபாய் அபராதம் வந்து விதிக்க முடியும். கிட்டத்தட்ட அவரே வந்து பாத்தீங்கன்னா நான் போதைப் பொருள் எடுத்துக்கொண்டது உண்மைன்னு சொல்லிட்டாரு. அது ஆதாரப்பூர்வம் நிரூபணம் ஆயிருச்சு. அதையும் தாண்டி அவரும் வந்து ஒப்புக்கொண்டாரு. அதை வந்து அவர் டிஃபெண்ட் கூட பண்ணல. அப்படி இருக்கும்போது குற்றத்தை அவர் ஒப்புக்கொண்டு விட்டார். அப்ப அவருக்கான தண்டனை அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இப்போ ஒரு என்னோட குழந்தைக்கு வந்து முடியல, நான் எனக்கு ஜாமீன் கொடுங்க, நான் வெளியே இருந்து அந்த வழக்கை நடத்திக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. ஆனா தண்டனை அப்படிங்கிறது உறுதிங்கிற நம்ம தெளிவா தெரியுது. கிட்டத்தட்ட அவரை விசாரிக்கும் போது இதுல பல பேருடைய பெயரை வந்து அவர் சொல்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. சுசித்ரா அவர்கள் சொன்னது இப்ப கிட்டத்தட்ட மறுபடியும் வந்து ஒரு முக்கியமான பேசுபொருளா இருக்கு. கமல்ஹாசன் அவர்களோ இல்ல பெரிய நடிகர்களான தனுஷ் போன்றவர்களுக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத காவல்துறையினர் கண்டிப்பா வந்து விசாரிப்பாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல. ஆனா இது மாதிரியான உச்ச நட்சத்திரங்கள் மீது அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த ஆக்ஷன் அப்படிங்கிறது நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை கைது பண்ணி சிறையில் அடைச்ச மாதிரி வலுவா இருக்குமா அப்படிங்கிறதான் கேள்விக்குறி. சரி, இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை பத்தி நம்ம அந்த அளவுக்கு கவலைப்படணுமா? நமக்கு தமிழ்நாட்டுல பிரச்சனையா இல்ல, தினந்தோறும் வந்து கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, இதெல்லாம் விட்டுட்டு எவனோ வந்து எங்கேயோ வந்து மெத்து சாப்பிட்டுட்டு போறான், கோக்கைன் சாப்பிட்டு போறான், நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனா இப்ப நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் இந்த போதைப் பொருள் தான் ஒரு அடிப்படையான காரணம். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை பண்ணாங்க அவரோட வீட்டு வாசல்ல வைத்தே. அதில் போதைப் பொருள் சம்பந்தப்பட்டிருக்கு. கொலை செய்யக்கூடிய நபர்கள் சிறு வயது நபர்களா இருப்பாங்க. அவர்களுக்கு அளவுக்கு அதிகமான போதைப் பொருள் கொடுக்கப்பட்டு அப்படிதான் அந்த கொலைக்கு அவர்கள் வந்து தயார்படுத்தப்படுறாங்க. கொலையும் நடக்குது. இது வந்து இந்த விஷயத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய செயின் பறிப்பு, கற்பழிப்பு, ஒரு மூதாட்டியை போயிட்டு ஒரு இளைஞர் வந்து கற்பழிப்பு பண்றாரு அப்படின்னா அப்போ அவர் போதையில இருந்திருப்பாருன்றது விசாரணையில தெரிய வரும். செய்திகளையுமே இது ஆவணப்படுத்தப்பட்டு நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ச்சியா என்ன மாதிரியான குற்ற சம்பவங்கள் நடந்தாலும் தமிழ்நாட்டில் உள்ள சட்ட ஒழுங்கு மிகவும் மோசமாக போயிருக்கிறத நாமளே பார்த்திருப்போம். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்த செய்திகளுக்கும் சமீபத்தில் வரக்கூடிய கொலை கொள்ளை தொடர்பான செய்திகளை நீங்க பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். தினந்தோறும் ஒரு 3-4 செய்திகள் வந்து முன்னணி ஊடகங்கள்லேயே பெரிய அளவில் காட்டப்படும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கு பின்னாடியுமே போதைப் பொருள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முன்னாடி எல்லாம் போதை அப்படின்னா குடி போதை, மது குடிப்பு தான் வரக்கூடிய போதை நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இப்பெல்லாம் போதை அப்படின்னா இந்த தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் தான் அவர்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துறாங்க. ஏன்னா டாஸ்மாக்ல குடிக்கக்கூடிய அந்த சரக்கு வந்து அவர்களுக்கு போதை போதுமானதா இல்லையான்னு தெரியல. இது கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு நீங்க வந்து சுயநினைவே இல்லாம செயல்படக்கூடிய அளவுல உங்களை வந்து மாற்றிடும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இதுதான் வந்து குற்ற சம்பவங்களுக்கு ஒரு அடிப்படை காரணமா இருக்கு. கூலிப்படை போதைப் பொருட்களால் தான் நடத்தப்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். கூலிப்படைகள் மூலமா தான் கொலைகள் நடக்குது. அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா போதைப் பொருளை பயன்படுத்துவதை தவிர்ப்போம்னு ஸ்டாலினே வீடியோ பேசுறாரு.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
ஆனா அது எப்படி சரியா இருக்கும்? ஸ்டாலின் அவர்கள் பேசினா நடந்துருமா? நீங்க வந்து காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய காவல்துறை அமைச்சர் மற்றும் எங்களுடைய முதலமைச்சர். அப்ப நீங்க வந்து காவல்துறையை வைத்து இந்த போதைப் பொருள் தமிழ்நாட்டிற்குள் வராமல் நம்ம பாதுகாக்க முடியும். இன்னொன்னு, இந்த போதைப் பொருளை வந்து ஒட்டுமொத்தமா ஆப்பிரிக்கா வரைக்கும் நம்ம போயிட்டு கைது பண்ண முடியாது, சிங்கம் சூர்யா மாதிரி. ஆனா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ள இந்த போதைப் பொருள் வந்து வராம பாதுகாக்க முடியும். காரணம், இப்ப இந்த வழக்கிலேயே பிரதீப் குமார் வந்து பெங்களூர்ல போய் தான் ஜான் அப்படிங்கிற நபர்கிட்ட போதைப்பொருள் வாங்கிட்டு வர்றாரு. ஜானுக்கு சப்ளை பண்றவங்க ஆப்பிரிக்கால கானா அப்படிங்கிற நாட்டுல இருக்காங்க. அப்ப அங்க போயிட்டு நீங்க கைது பண்றதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய ஒத்துழைப்பு வேணும், கர்நாடக அரசினுடைய ஒத்துழைப்பு வேணும், அந்த பிற நாட்டினுடைய ஒத்துழைப்பு வேண்டும். அதெல்லாம் வந்து சினிமா மாதிரி பண்ணிட முடியாது, நமக்கு புரியுது. இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள அந்த சப்ளை செயினை நிறுத்தி வைக்கிறதுக்கு நீங்க இது மாதிரியான பிரபலங்களை விட்டு வைக்கிறதுனால தான் அது நாளைக்கு இந்த கீழ்த்தட்டு மக்கள் வரைக்கும் வந்து சேருதுன்னு நம்ம பார்க்க முடியுது. நிச்சயமா வந்து மதுபானங்களை வரக்கூடிய போதை அளவிற்கான பாதிப்பு மட்டும் இதுல இருக்காது, இது அதை விட ரொம்பவே வந்து மோசமாக்கிருன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா குடிபோதையிலிருந்தெல்லாம் திரும்ப நம்ம பார்த்திருப்போம். இது மாதிரியான தடை செய்யப்பட்ட போதைப் பொருள்ல இருந்து வெளியே வர்றதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். அதிலெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா பைத்தியம் மாதிரி இருப்பாங்க. வெளிநாடுகள்லாம் அந்த மாதிரியான காணொலிகள்லாம் நம்ம பார்த்திருப்போம். சாலைகள்ல வந்து பைத்தியக்காரர்கள் மாதிரி தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதற்கு எல்லாத்துக்கும் காரணம் இது மாதிரியான மெத்து போன்ற கொடூரமான போதைப் பொருட்கள் தான். ஆங்கில படங்கள்ல, ஆங்கில வெப்சீரிஸ்லாம் பார்த்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப சுலபமா நம்ம கண்ணெதிரே நடக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே வந்து பயமா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இதை நிச்சயமா ஸ்டாலின் அவர்கள் தான் தனிப்பட்ட கவனம் எடுத்து இதை சரி செய்ய வேண்டிய இடத்துல இருக்காரு. அவர் சரி செய்யணும் நம்புவோம். குறிப்பா பெரிய நடிகர்களை முதல்ல நீங்க பிடிங்க. நீங்க வந்து இப்போ கமல்ஹாசன் அவர்களையோ தனுஷ் அவர்களையோ நீங்க விசாரிக்கணும். அவர்கள் இதில் தொடர்பட்டிருக்காங்களா, அவரை போன்ற பெரிய நட்சத்திரங்கள் வைக்கக்கூடிய பார்ட்டிகள்ல போதைப் பொருட்கள் விநியோகிக்கப்படுது அப்படிங்கிறத நீங்க தடுக்கணும். அப்பதான் கீழ்மட்டத்தில் உள்ள இது மாதிரியான நபர்கள் அதை விநியோகிக்கிறதை தடுப்பாங்க. அது மூலமா தமிழ்நாட்டில் போதைப் பொருளை குறைக்க முடியும். நன்றி.